ஹலோ, ரீடிங் ஸ்டார்ட் பண்ணுற time zero one zero one. இன்றைக்கி உங்களுக்கான மெசேஜஸ் என்ன மாதிரியான மெசேஜஸ் நீங்கள் பார்க்கலாம். ஒரு வியர்ட் எனர்ஜி இருக்கிற மாதிரி இருக்கு. வியர்ட். சில பேருக்கு soul calling, soul calling like அது என்ன வேணாலும் இருக்கலாம். சில பேருக்கு உங்களுடைய இன்ட்யூஷன் உங்களை வந்துட்டு கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ண சொல்கிற மாதிரி, உங்களுடைய இன்னர் செல்ஃப் இன்னும் கொஞ்சம் அதிகமான சில ஒர்க் பண்ணணும்னு சொல்கிற மாதிரி சில கால்ஸ் நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல. ஒரு ஸ்பார்க் இந்த கேண்டலில் இருந்து ஒரு ஒரு இப்படி தீப்பொறின்னு அந்த மாதிரி லைட்டாக ஒரு சின்னது இத்தினூண்டு ஒரு டோட் அளவுக்கு இப்படி இப்படி பறந்துச்சு. நீங்கள் கவனிச்சிங்களா தெரியல. ஓகே, சில பேர் இன்டரப்ட் பண்ணுறதுக்கும் சில பேர் இன்டரப்ட் பண்ணிட்டும் இருக்காங்க. அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும், நம்ம வேலையை நம்ம பார்ப்போம். நம்மளை யாரும் யாரும் ஒன்றும் பண்ண முடியாது. என்னதான் ட்ரை பண்ணுறாங்களோ பண்ணிட்டு இருக்கட்டும், பண்ணட்டும் பண்ணட்டும். வடிவேல் சொல்கிற மாதிரி தான் சொல்லணும். ஓகே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க? ஓகே, உங்களுடைய சோல் காலிங் என்ன வேணாலும் இருக்கலாம். உங்களுடைய இன்னர் செல்ஃப், உங்களுடைய இன்ட்யூஷன், கால் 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 கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இன்னும் கொஞ்சம் நீங்கள் நோட் பண்ணணும், இன்னும் சில விஷயங்கள் நீங்கள் ஒர்க் பண்ணணுன்ற மாதிரி. என்ன எனக்கு எதுவுமே ஒரு ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. ஓகே, லைக் that உங்களுடைய நியூ பிகினிங்ஸ்க்காக நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு விஷயங்களும், நீங்கள் சக்ஸஸ்க்காக எடுக்கிற ஒவ்வொரு விஷயத்திலும் two of pentacles, ten of cups, ஒவ்வொரு விஷயத்துக்கும் யூனிவர்ஸ் உங்களை கொஞ்சம் கவனம் அதிகமாக எடுக்க சொல்கிறாங்க. சில பேர் வந்துட்டு உங்களுடைய என்னதான் நீங்கள் வந்துட்டு ஃப்ரண்ட் மற்றவங்க முன்னாடி வந்துட்டு நீங்கள் ரொம்ப ஒரு போல்ட் ஒரு பர்சனாலிட்டியான பர்சனாக இருந்தாலும் ஒரு ஃபார்வர்டாக மூவ் பண்ணி போகிற பர்சனாக இருந்தாலும் மைண்டில் ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு டவுட் இல்லை ஏதோ ஒரு கன்ஃபியூஷன் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. அந்த டவுட் அண்ட் கன்ஃபியூஷன் அதுக்கான ஒரு கீ, அதுக்கான ஒரு சொல்யூஷன், அதுக்கான ஒரு கிளாரிட்டி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் வந்துட்டு அதுதான் சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்கில், கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டும். ஏதோ ஒரு காலிங், உங்களுக்குள்ளேயே ஒரு கால் கால் ஃபோன் கால் மாதிரி ஒரு கால். லைக் சில பேர் Virgo, Taurus and Capricorn, Pisces, Cancer, Scorpio, Scorpio. Okay, அதுக்கு மேலே என்னதான் சொல்ல வராங்கன்ற பார்ப்போம். கொஞ்சம் கவனம் தேவைன்றது மாதிரி இருக்குது. மைண்ட் ஏதோ ஒரு மூலையில் ஒரு சின்ன கன்ஃபியூஷன், ஒரு சின்ன டவுட், ஒரு சின்ன ஒரு ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, பயம் இருக்குது. நான் என்னதான் மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டே இருந்தாலும் சில விஷயங்கள் இருக்குது இருக்கிறது. யூனிவர்ஸ், யூனிவர்ஸ், யூனிவர்ஸ். அந்த கார்ட்லேயும் யூனிவர்ஸ் வந்துச்சு, இதுலேயும் யூனிவர்ஸ் இருக்குது. Queen of Pentacles, the Lovers, the Universe. Okay, universe உங்ககிட்ட என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க உங்களுக்கு வந்து எல்லா விதத்துலேயும் சைன்ஸ் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. சில பேர் நீங்கள் ரொம்பவே ஒரு கிரவுண்டட், நேச்சுரலி நீங்கள் வந்து ரொம்பவே கிரவுண்டட் பர்சன். எல்லா விஷயங்களிலும் எதுவாக இருந்தாலும் ஒரு விஷயம் உங்களுக்கு கொடுத்தாங்கன்னா அதை முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு அந்த ஒரு நிம்மதி இருக்காது. அந்த விஷயத்தை கண்டிப்பாக முடிச்சே ஆவீங்க, பர்ஃபெக்டாக முடிப்பீங்க. ஒரு நேச்சுரலி நீங்கள் அந்த ஒரு குணம் இருக்கக்கூடிய பர்சன் பார்க்குறவங்கள. அதனால் நீங்கள் எந்த விஷயத்துக்காகவும் பயப்பட வேண்டாம். நீங்கள் கரெக்டாக தான் மெயின்டைன் பண்ணுறீங்க சில விஷயங்களை, கரெக்டாக தான் நீங்கள் மூவ் பண்ணிட்டு போயிட்டுருக்கீங்க. சரியாக தான் நீங்கள் எல்லா விஷயங்களும் ஹேண்டில் பண்ணிகிட்ருக்கிறீங்க. சில பேர் உங்களுக்கு தெரியாமல் நிறைய விஷயங்கள் வந்துட்டு ட்ரை பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் நீங்கள் மூவ் ஆன் ஆகிட்டே போகிற போங்கன்ற மாதிரி தான் இருக்குது. நிறைய விஷயங்கள் மூவ் ஆன் பண்ணிகிட்டே போங்கன்ற மாதிரி. உங்களுக்கான அந்த விஷயம், ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் மைண்டில் இருக்கு இல்லையா, அந்த விஷயத்துக்கான ஒரு கிளாரிட்டி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும்.
உங்களுடைய லைஃப் வந்துட்டு ஒரு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி பண்ணிட்டு லைக் பின்னாடி வந்துட்டு சில விஷயங்கள் பண்ணி உங்களை வந்துட்டு முட்டாளாக்கணும்னு சொல்லி சில விஷயங்கள் நினச்சிட்டு இருக்காங்க. சம்டைம்ஸ் உங்களுடைய ஆக்ஷன்ஸ் அவங்கள கன்ஃபியூஸ் பண்ணுது. சம்டைம்ஸ் நீங்கள் கன்ஃபியூஸ் கன்ஃபியூஷனாக இருக்கிறதும் நீங்கள் வந்துட்டு பயப்படுறதும் நீங்கள் காமிச்சிக்கிறது இல்லை. ஆனால் அவங்களுக்கு நீங்கள் சம்டைம்ஸ் நீங்கள் போல்டாக பண்ணுற சில விஷயங்கள், பேசுகிற சில விஷயங்கள், இது எல்லாமே வந்துட்டு அவங்கள கன்ஃபியூஷன் கன்ஃபியூஷன் பண்ணுது. அவங்களுக்கு என்ன பயம்னா, எலி பொறியில மாட்டிச்சா இல்லையா, மாட்டிச்சா இல்லையா, நம்ம வச்ச வலையில மாட்டிச்சா இல்லையா, மீன் மாட்டிச்சா, அந்த மாதிரி தான் பயம் இருக்கு. யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு ஒரே கன்ஃபியூஸ்டா இருக்கிறாங்க, கன்ஃபியூஸ்ட். ஆனால் நீங்கள் உங்களுக்கு உங்களுக்கான அந்த அவேக்கனிங் உங்களுக்குள்ள வந்துட்டதுனால நீங்கள் எதை பற்றியும் நீங்கள் கவலைப்படுறது கிடையாது. நீங்கள் உங்களுடைய அந்த பாத், அந்த ஒரு ட்ரீம்ஸ், அதை நீங்கள் கண்டினியூ பண்ணிட்டு தான் இருக்கிறீங்க. உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறவங்களே கன்ஃபியூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள். ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்கிறாங்க. சில பேர் வந்துட்டு அவங்க பண்ணுற வலையில அவங்களே மாட்டுறாங்கன்றது தெரியாமல் சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க உங்களுக்கு விரிக்கிற அந்த வலையில அவங்களே கொஞ்சம் மாட்டுற மாதிரி இருக்க சில விஷயங்கள், அது அவங்களுக்கே திருப்புற மாதிரி, அது அவங்களால இன்னும் உணர முடியல. ஆனால் அவங்க உங்களுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்கணுமோ, உங்களை எப்படிலாம் ஸ்டாப் பண்ணணுமோ அதை பற்றி மட்டும்தான் அவங்க கான்சென்ட்ரேட் பண்ணி அதுக்கான ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க விரிக்கிற வலையில அவங்களே தான் விழு விழுந்துட்டு இருக்காங்க. நீங்கள் எந்த விதத்துலையும் பாதிக்கப்படல. செவன் சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம்.
Emperor, இதுலேயும் நம்ம எம்பரர் பார்த்தோம். Where is was emperor? Emperor, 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 emperor எங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்? எம்பரர் இங்கே இருக்கிறார். ரெண்டு கார்டுலையுமே emperor, emperor energy, male or female. Nine சிக்னிஃபிகண்ட்டாக இருக்கலாம். நம்பர் நைன். ரொம்ப ஆழ்ந்த யோசனையில் இருக்கிறாங்க. இவ்வளோ நாள் அவங்க கைப்பிடியில் தான் நீங்கள் இருந்ததா அவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. இனியும் நீங்கள் அப்படி தான் இருக்க போறீங்கன்றதும் அவங்களுடைய ஒரு தாட். அவங்க எப்படிலாம் அவங்கள ஆட்டி வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ அந்த மாதிரிலாம் நீங்கள் டான்ஸ் ஆட போறீங்கன்னு. ஆனால் நீங்கள் எப்பவும் அவங்களுடைய அந்த கையிலேருந்து நீங்கள் விலகி வந்துட்டீங்கன்றதை அவங்களால இன்னும் அக்செப்ட் பண்ண முடியல. அதிகமான டார்க் நெகட்டிவ் தாட்ஸ் அவங்களுக்குள்ள ஓடிட்டுருக்கு. நெகட்டிவிட்டி, நிறைய நெகட்டிவ் தாட்ஸ், நிறைய விஷயங்கள் எப்படியாவது உங்களை ஸ்டாப் பண்ணுறதுக்கு. Two of swords, யாரும் உங்ககிட்ட கம்யூனிகேட் பண்ண பார்க்குறாங்க. கம்யூனிகேஷன் ஃப்ரம் your ancestors, உங்களுடைய ஆன்செஸ்டராக இருக்கலாம், உங்களுடைய பேரண்ட்ஸ், லவ்ட் ஒன்ஸ், உங்கள் பேரண்ட்ஸ். ஏன்னா இங்கேயும் வந்துட்டு டூ ஆஃப் வான்ஸ் நான் பார்த்தேன், இங்கேயும் இருக்குது. நான் ஸ்டார்டிங் ரீடிங் பண்ணும்போதே எனக்கு அந்த ஃபீல் ஒன்று இருந்தது. நான் அதை இக்னோர் பண்ணிட்டு தான் நான் உங்ககிட்ட நான் ரீடிங் பண்ணேன். கண்டிப்பாக கம்யூனிகேட் பண்ண பார்க்குறாங்க. ட்ரீம்ஸ் கவனம் செலுத்துங்க உங்களுடைய ட்ரீம்ஸை. இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது, அதனால தான் எல்லாத்தையும் நான் எனக்கு கரெக்டாக எடுத்துகிட்டு வர மாதிரி நான் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன். நான் சட்டுன்னு எனக்கு கிளியராக எனக்கு தெரியறதுக்கு. கண்டிப்பாக யாரோ ஒருத்தவங்க உங்ககிட்ட பேச கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு பார்த்துட்ருக்குறாங்க.
நீங்கள் கம்யூனிகேட் பண்ணுறது நீங்கள் ட்ரீம்ஸில் தான் இருக்கும் அதிகமாக. நிறைய பேருக்கு வந்து உங்களுடைய ட்ரீம்ஸ், உங்களுடைய தாட்ஸில் சம்டைம்ஸ் நீங்கள் வந்துட்டு தனியாக இருக்கிறீங்க, உங்களுடைய வீட்டில் உங்களுடைய ரூமில் தனியாக இருக்கிறீங்க. சம்டைம்ஸ் அந்த மாதிரி சமயத்தை நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் பேச ட்ரை பண்ணலாம். ஏதாவது உங்களுக்கு ஒரு சைன்ஸ் எதுனா உங்களுக்கு கொடுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் உங்கள் கண்ணில் படும், ஏதாவது ஒரு விஷயம் உங்களுக்கு சைன்ஸ் கிடைக்கும். நீங்கள் அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் எதனா ஒரு விஷயம் நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கு அதுக்கான ஒரு கிளாரிட்டி கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது. கொஞ்சம் கண்ணை நல்லா திறந்து கேர்ஃபுல்லாக பாருங்கள். அந்த மாதிரி ஃபீல் பண்ணுறவங்களுக்கு தான் சொல்கிறேன். இது எல்லாருக்கான ஒரு மெசேஜ் கிடையாது. நான் சொன்னது இது கம்யூனிகேட் பண்ண பார்க்குறாங்கன்றது எல்லாருக்கானது கிடையாது. உங்களை சில பேர் வந்துட்டு ஒரு ரெண்டு பாதையில் நடுவில் நின்ன மாதிரி இருக்குது. நம்ம நான் எந்த வழி எடுக்கட்டும், நான் என்ன மாதிரியான ஒரு டிசிஷன் எடுக்கட்டும், நான் என்ன சூஸ் பண்ணுறதும், நான் இப்போ வந்துட்டு நடு ஒரு வீதியில் நிறுத்தின மாதிரி இருக்குது, என்னை தனியாக விட்டுட்டு போயிட்ட மாதிரி இருக்குது, உங்களை கண்ணை கட்டி உங்களை தனியாக விட்டுட்டு போயிட்ட மாதிரி இருக்குது. அவங்க அதனால நீங்கள் வந்துட்டு ரொம்ப மிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது அவங்கள. இது எல்லாருக்கான மெசேஜில் திரும்ப சொல்கிறேன். நீங்கள் மிஸ் பண்ணுற மாதிரி இன்கேஸ் நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னா அவங்க உங்களுக்கு வழிகாட்டுறதுக்காக கண்டிப்பாக நிறைய சைன்ஸ் கொடுக்குறாங்க. யூனிவர்ஸ் மூலிமா நிறைய சைன் கொடுக்குறாங்க. நேச்சரை கொஞ்சம் வெளியில் இருக்கும்போதோ நீங்கள் வெளியில் போகும்போதோ நார்மலான டைம்ஸில் நேச்சர் என்ன மாதிரியான சைன்ஸ் உங்களுக்கு காட்டு காட்டுதுன்றதை கொஞ்சம் கவனிங்க. அவங்க வந்துட்டு இல்லைன்ற மாதிரி இல்லை, அவங்க எப்பவுமே உங்கள் கூட தான் இருக்காங்க. ஒரு காற்று மாதிரி காற்றுல கலந்து உங்கள் கூடவே தான் இருக்கிறாங்க. உங்களை ப்ரொடெக்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கிறாங்க. நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ உங்கள் கூட தான் வந்துட்டு இருக்கிறாங்க. ஒரு ஷேடோ மாதிரி தான் வந்துட்டு இருக்காங்க உங்கள் கூட.
கண்டிப்பாக நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ் ஆகிற வரைக்கும் அவங்க கூட நிம்மதியாக இருக்க முடியாது. நிறைய விஷயங்கள் நீங்கள் லைஃப்பில் வந்துட்டு நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கீங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் தனியாக ஹேண்டில் பண்ணியிருக்கீங்க அவங்க இல்லாமல். நிறைய விஷயங்களுக்காக இப்போ நீங்கள் ப்ரே பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு சப்போர்ட் மாதிரி இல்லை அப்படின்ற மாதிரி. ஆனால் அவங்க எப்போவுமே உங்கள் கூட தான் இருக்கிறாங்க, சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. உங்களை இதே மாதிரி போல்டாக இருக்க சொல்ல மாதிரி தான் எனக்கு இங்கே தோணுது. கண்டிப்பாக கம்யூனிகேஷன் இருக்குது. எதிர்பார்க்குறவங்க நீங்கள் இன்கேஸ் நீங்கள் உங்கள் பேரண்ட்ஸ் இல்லை உங்களை ரொம்ப க்ளோஸான ஒருத்தவங்களை வந்துட்டு நீங்கள் மிஸ் பண்ணுறீங்க, இப்போ இந்த உலகத்தில் இல்லை அப்படின்னா, அந்த மாதிரி நினைக்கிறவங்க, அந்த மாதிரி நீங்கள் மிஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா உங்களுக்கான மெசேஜ். எத்தனை கன்ஃபர்மேஷன் பார்த்தீங்களா? கம்யூனிகேஷன் கண்டிப்பாக உண்டு. உங்கள் ட்ரீம்ஸில் வரும். நேச்சரை அப்சர்வ் பண்ணுங்கள். சில விஷயங்கள் உங்களுக்கு அதெல்லாம் சைன் கொடுப்பாங்க. நேச்சர் மூலியமாக சில விஷயங்கள் உங்களுக்கு சைன்ஸ் கிடைக்கும். நார்மலி நிறைய சைன்ஸ் கிடைக்கும். நான் என்னன்னு சொல்கிறது, நான் நிறைய சைன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் தேடுற அந்த வி விஷயத்துக்கான ஒரு பதில், உங்களுக்கான அந்த ஸ்ட்ரென்த் அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்குறாங்க. நீங்கள் தனியாக இல்லை. ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் நீங்கள் தனியாக கிடையாது. எவ்வளோ சைன்ஸ். உங்களுடைய நம்பிக்கை விடாதீங்க, நம்பிக்கை என்றைக்குமே விடாதீங்க. நீங்கள் மைண்டை அதிகமாக ஸ்ட்ரெஸ் ஆகணும்னு சொல்லி எந்த வித எந்த அவசியமும் கிடையாது. உங்களுக்கான சக்ஸஸ் கண்டிப்பாக நீங்கள் அடைய தான் போகிறீங்க. நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் வந்து உங்களை வந்துட்டு ரொம்ப என்ன சொல்கிற ஒரு மாதிரி மென்டலி சில விஷயங்கள் உங்களை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கு, சில விஷயங்கள் உங்களை வந்துட்டு பயமுறுத்திட்டு இருக்கு, ஏதோ ஒரு விஷயம் வந்துட்டு உங்களை தடுத்துட்டு இருக்குன்னா கண்டிப்பாக அந்த விஷயம் ரொம்ப நாள் உங்களை வந்துட்டு ஸ்டாப் பண்ண முடியாது. நீங்கள் நினைக்கலாம் நீங்கள் தனியாக இருக்கீங்க, எந்த வழி போகிறதுன்னு தெரியல, என்ன என்ன டிசிஷன் எடுக்கிறது தெரியல, என்ன மாதிரியான ஒரு விஷயம் நான் பண்ணணும்னு தெரியல அப்படின்னு நீங்கள் கன்ஃபியூஸ்டாக இருக்கீங்க. ரொம்ப நாளாக கூடவே இருந்துட்டு ஒருத்தவங்க சட்டுன்னு விட்டுட்டு போயிட்டாங்கன்னா ஒரு மாதிரி ஒரு அந்த அந்த ஒரு ஃபீல் தெரியுது, அந்த எனர்ஜியில் அந்த ஃபீல் தெரியுது. யாருமே இல்லாமல் தவிக்கிற மாதிரி, நமக்கு யாரும் சப்போர்ட் கிடையாது, இனி யார் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவா. எனக்கு எப்போவுமே ஒரு நல்ல ஃப்ரெண்டாக ஒரு நல்ல ஒரு வழிகாட்டியாக இருந்தவங்க அவங்க இறந்ததுக்கு அப்புறமும் நீங்கள் நிறைய வாட்டி நீங்கள் அவங்க ப்ரே பண்ணியிருக்கீங்க, அவங்ககிட்ட நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கீங்க. அவங்க கேட்டுகிட்டே தான் இருக்காங்க. நீங்கள் என்ன பேசினாலும் அவங்க கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. கண்டிப்பாக கம்யூனிகேஷன் வருது. எவ்வளோப்பா கன்ஃபர்மேஷன் உங்களுக்கு கொடுக்கறது நான்? போல்டாக இருங்க, தைரியமாக இருங்க, அழாதீங்க அழாதீங்க. கண்டிப்பாக லைஃப்பில் ஜெயிப்பீங்க, நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. ஆனால் அது வரைக்கும் சில இந்த மாதிரியான சில விஷயங்கள் சில நம்ம கடந்து தான் ஆகணும் சில விஷயங்கள் லைஃப்பில். அதனால ஈஸியாக எதுவுமே நமக்கு கிடைச்சிடாது இல்லையா? ஈஸியாக எதுவுமே கிடைச்சிடாது. அதனால ஏதோ ஒரு விஷயம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டம் கொடுத்துட்ருக்கு, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் கன்ஃபியூஸ்டாக இருக்கிறீங்க, ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டீங்க, நான் பண்ணுறது கரெக்டாக இல்லையா, நான் எடுத்த டிசிஷன் கரெக்டாக இல்லையா, நான் பண்ண போகிற விஷயம் கரெக்டாக இல்லையா, என்னை இப்படி நடுவில் நிறுத்திட்டீங்களே, நடு ரோட்டில் கொண்டு வந்து நான் இப்போ என்ன பண்ணுறது, எங்கே போகிறது, எப்படி பண்ணுறதுன்னு கம்யூனிகேஷன் வருகிறது. ஓகே, சில மெசேஜ் சிலருக்கு ரெசனேட் ஆகும். சொல்லும் போது ஜீரோ டபுள் த்ரீ. அதனால் யாருக்கு என்ன மெசேஜ் ரெசனேட் ஆச்சோ அந்த மெசேஜ் எடுத்துக்கோங்க. ரெசனேட் ஆகலைன்னா வருத்தப்பட வேண்டாம். அடுத்த ரீடிங்ஸில் உங்களுக்கான மெசேஜ் வரலாம். இல்லை நிறைய வீடியோஸ் என்னோட அப்லோட் பண்ணியிருக்கேன் என்னோடய பேஜில். அதில் எதுனா ஒரு வீடியோ நீங்கள் எடுத்து பாருங்கள். அதில் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் தேடுற அந்த மெசேஜ் கண்டிப்பாக கிடைக்கும். என்னோடய வீடியோஸ் எல்லாமே வந்து டைம்லெஸ் வீடியோ தான் வீடியோ தான் மோஸ்ட்லி டைம்லெஸ். ஓகே, நான் சொல்லலைனாலும் அது டைம்லெஸ் வீடியோவாக தான் இருக்கும். அதனால் அதில் பாருங்கள், உங்களுக்கான ஏதாவது ஒரு மெசேஜ் கிடைக்கலாம். ஓகே, ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. Take care, God bless.